கீழே வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய படத்தோட எதை வந்து rangaraj pandey பேசிட்டு இருக்கான், அது திமுக மேடையில் அப்படின்னா எனக்கே புரியல. இது ஆமா இப்ப நம்ம தான் நடந்துட்டு இருக்கா, இதான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரே ஆச்சரியம். குல துரோகி அப்படிட்டாங்க நம்மள. நான் நடுநிலை பத்திரிகையாளர் சொல்லிட்டே இருப்பேன், யாரும் நம்ப மாட்டாங்க. திமுக மேடையிலே போய் பாண்டே பேசிட்டு வந்துட்டான், அப்ப கரெக்ட் தான் போல தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நீங்க நினைச்ச மாதிரி சுலபமா இருக்க போறது இல்ல. ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்டு இருக்கு. எதிர்முனை வந்து சாதாரணமா ஒரு நாளா வந்து நிக்குது. ஒரு அலையன்ஸா சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கே விரும்புது. திரு விஜய் வந்து அப்படி இல்ல, நம்ம வந்து தனியா போலாம்னு நினைக்கிறாரு. அவருமே டிசம்பர்ல தான் ஒரு முடிவு எடுப்பாரு. அரசியல்ல ராஜதந்திரத்தை திமுக மாதிரி கரைச்சு குடிச்ச ஆளே கிடையாது. நான் வந்து பல இடங்கள ஓப்பனா சொல்லியிருக்கேன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக்கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனும் எழுத்து காப்பான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. என்ன இளைஞர்கள் இம்புட்டு பேர் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க அந்த கட்சிக்கு போயிட்டீங்கன்னு நினைச்சேன். வெளியில வேற பெண்கள் வந்து கீழே உட்கார்ந்து இருக்காங்க. நான் வந்து நிறைய கருத்துக்கள்ல எங்க அண்ணன் காந்தராஜ் அவரோட நான் முரண்படுறேன். ஆனா அந்த ஆண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கேட்டா பாத்தீங்களா, நான் நூறு சதவீதம் ஆதரவு கொடுக்குறேன். லேடிஸுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தர மாட்டாங்க, வச்சுக்கிறாங்க, எங்க அக்கௌண்ட்ல வந்துருதுன்னு. நாங்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுங்க, அப்படியே டாஸ்மாக்ல திருப்பி கொடுப்போம். நாங்கெல்லாம் வந்து வாங்கின காசை முழுசா கொடுப்போம், அப்படியே வச்சுக்கிட மாட்டாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்காம நீங்க போய் லேடிஸ் கொடுத்தா அவங்க பேங்க்ல போட்டு வச்சிருக்காங்க. அது வந்து நகர்த்தே முடியல, பெரிய சிரமமான விஷயமா இருக்கு. அண்ணனுடைய கருத்து வந்து ரொம்ப சரி. கீழே வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய படத்தோட எதை வந்து rangaraj pandey பேசிட்டு இருக்கான், அது திமுக மேடையில் அப்படின்னா எனக்கே புரியல. இது ஆமா இப்ப நம்ம தான் நடந்துட்டு இருக்கா, இதான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரே ஆச்சரியம். ரெண்டு நாளா எனக்கு போனு மேல போனு மேல போனு. சார் உங்க பேரை dmk காரங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. என்ன உங்க போட்டு போட்டு அவங்க போட்டுருக்காங்க. நான் தாங்க சொன்னேன், நீங்களா? ஆமா, குல துரோகி அப்படிட்டாங்க நம்மள. முதல்வர் மேல வந்து எனக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் பாசமும் எப்பவும் உண்டு. முதல்வருக்கு என் மீது வந்து பெரிய ஒரு அன்பு உண்டு. உங்க நிறைய பேருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, இன்னைக்கும் வந்து ஒரு வீடியோ இருக்குது, கலைஞர் ஒரு பாடம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தயவு செய்து நீங்க பார்க்கணும். திமுக காரங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. அது நான் போட்டனால நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, இவன் எப்படி நம்மளை பத்தி நல்லா சொல்லிருப்பான் அப்படின்னு எனக்கு தெரியும். அதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் கூட அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி பாத்தீங்களான்னு கேட்டபோது அவங்களும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து நான் ஒரு வகுப்புல இருந்தபோது வரிசையா போனு எனக்கு வந்து நான் அந்த எடுக்க முடியல. எடுத்து முடிச்ச பிறகு பார்த்தா நமக்கு நிறைய நண்பர்கள் வந்து தெரியாம இருந்தது. அப்புறம் வந்து ஒரு நம்பர் தெரிஞ்ச நம்பர் வந்து கேட்டபோது இவ்வளவு மாதிரி சார் பேசணும்னாங்க அப்படின்னும் போது வந்து சார் பேசுனாங்க. இந்த மாதிரி நான் அந்த வீடியோ பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா இருந்தது அப்படின்னாங்க. அதோட முக்கியமான ஜோக் என்னன்னா, அப்புறம் என்ன பாண்டே எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. முதல்ல அடுத்தோன்னே சிஎம். நான் வந்து அமைதியா இருக்கேனே அப்படின்னேன். பாண்டே அமைதியா இருந்தா நாடு தாங்காதே அப்படின்னாரு.
இதை சொன்ன சிஎம் நீங்க கலைஞருக்கு தான் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலைஞர் தான் அந்த மாதிரி சட்டையரா சொல்லுவாங்க அப்படின்னு பயங்கர சொல்லுவாங்க. அவர் சொன்னார், பாண்டே அமைதியா இருந்தா நாடு தங்க, ஏன்னா அவ்வளவுதான் என்னோட ஓரமா உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு மதிப்பு வச்சிருந்தவங்க. நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் சந்திக்கும் போது சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி பாண்டேட்ட நான் தொடர்புல இருக்கேன், பாண்டே நம்மகிட்ட பேசுவாரு, ஓடி இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர்ட்ட தன்னுடைய அன்பை வந்து பகிர்ந்துட்டு இருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம். திமுகவுடைய பெரிய பலம் இந்த கட்டமைப்பு தான். அது அப்படியே இந்த கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க பாருங்க. எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது மூன்று தொடர் தேர்தல்கள் வந்து தோல்வி அடைஞ்ச பிறகும் வந்து திரும்பி வந்து எந்திரிச்சு வர முடிஞ்சதுன்னா இந்த கட்டமைப்பு தான் காரணம். அது வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருந்தாலும் அது எந்திரிச்சு வர்றதுக்கான ஒரு பேக்கப் வந்து ஒரு பேக் போனா இருக்கணும். அது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு கட்டமைப்பு. புரோட்டோகால்ல ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு யார் யார் எப்படி மதிக்கணும் எப்படி சொல்லணும்னு கட்சி நிர்வாகிகள் தான் இங்க சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. முன் வரிசைலாம் கொடுக்கும் பாத்தீங்கன்னா அவங்க யாரும் வந்து வெளியில இருந்து கொடுத்தவங்க கட்சி நிர்வாகிகளே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க வேலையை எடுத்து செய்யக்கூடிய தன்மை. அவர்கள் வீட்டு திருவிழா கூட அமைச்சர் வந்து ஒரு வரி சொல்லியிருப்பாரு, என்ன நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துறப்பா அஞ்சு பேர் பேச வர்றாங்கப்பா ஏற்பாடு பண்ணிருக்கான்னு. அதற்கு பின்னாடி எவ்வளவு பேரோட உழைப்பு அப்படிங்கிறது அண்ணன் kantharaj சொன்னார். வழிநெடுக வந்து அவ்வளவு பெரிய போஸ்டர், அவ்வளவு பெரிய பேனர், அவ்வளவு பெரிய சீரியல் லைட், அவ்வளவு டியூப் லைட்னு கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் நான் செஞ்சிரும் நான் செஞ்சிரும் நான் செஞ்சுங்கிற ஒவ்வொருடைய தன்முனைப்பு, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சோ இவ்வளவு வைப்ரண்டா ஒரு பார்ட்டி வந்து வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வந்து பல கட்சி கூட்டங்கள்ல பேசியிருக்கேன். ஆக்சுவலா வந்து நான் நடுநிலை பத்திரிகையாளர் சொல்லிட்டே இருப்பேன், யாரும் நம்ப மாட்டாங்க. ஏ ஒன்னே தெரியும்பா எங்களுக்கு எப்படிமாங்க, எப்படி பார்க்க முடிச்சா தம்பி இந்த பாத்து சார் யாருன்னு எங்களுக்கு தெரியும் எப்படிமாங்க. நான் எவ்வளவு சொல்ல நடுநிலை நடுநிலைன்னு, நான் நடுநிலைங்கிறது வந்து நம்பாம இருக்கிறது வந்து ஆக்சுவலா வந்து இன்னைக்கு அப்புறம் நம்பிருப்பாங்க. திமுக மேடையிலே போய் பாண்டே பேசிட்டு வந்துட்டான், அப்ப கரெக்ட் தான் போல தெரியுது. இந்த பத்திரிகையோட தலைப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு. மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னா. நான் மாற்றாரு ஓகே, நீங்க வந்து சேர்த்துக்கிட மாட்டீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் ஒத்துக்கிட்டேன். எங்க மாண்புமிகு அண்ணங்களை பூரா நீங்க எப்படி மாற்றாருன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு டவுட் இருந்துச்சு. அண்ணன் காந்தராஜை பார்த்தா உங்களுக்கு மாற்றார் மாதிரியா தெரிஞ்சது, நம்ம வீட்டார் மாதிரி தெரியல, நம்ம அண்ணன் பா, நம்ம ரத்தம் பா, எப்படி உங்களுக்கு எல்லாம் ஒரு பொட்டு கூட குறையாம. அண்ணன் எல்லாம் யூடியூப்ல வீடியோ போட்டாருன்னா நீங்க வந்து ஹெட்போன் போட்டு தான் கேட்கணும். பப்ளிக் கேட்டீங்கன்னா பக்கத்துல ச- சண்டைக்கு வந்துவாங்க, அடிச்சு துவம்சம் பண்ணி தொலைச்சு எடுத்து அந்த எல்லாரும் தலையில கட்டி தொங்க விட்டுருவாரு. அவ்வளவு வந்து பயங்கர ஆச்சரியமா இருக்கும். கல்கி பெரிய அண்ணனும் அதே மாதிரி அதே மாதிரி தான். எதுக்கு அவர் மாற்றாருன்னு அவருடைய அவருடைய கம்யூனிட்டி அது வந்து தெரியல, எனக்கு யோசிக்கல. ஹிந்து ராம் வந்து எப்படி மாற்றார் ஆவார்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. அவர் வந்து மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு ஒரு காலத்துல சொல்லப்பட்ட ஒரு கலைஞரால, ஆனா வந்து ஆனா வந்து அவங்க எவ்வளவு தூரம் இணக்கமா இருக்கிறாங்க. அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்கிறதுல உங்களுக்கு சளைக்காம ஒரு தனி மனிதனா போராடிட்டு இருக்காரு. அடிச்சு போட்டு வச்சுட்டு அவர் வந்து எழுது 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 எழுதுன்னு அசரவே மாட்டார். எங்க அண்ணன் நக்கீரன் கோபால் கேட்க வேண்டாம், அவர் எப்படி மாற்றாருன்னு போறதுக்கு மனசு வந்துச்சு எனக்கு தெரியவில்லை. எப்படி நீங்க சொல்லுங்க, ஒருவேளை நீங்க தானே அதை வந்து பதில் சொல்லணும், எப்படி எப்படி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நீங்க நினைச்ச மாதிரி சுலபமா இருக்க போறது இல்ல. ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்டு இருக்கு. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்ல, அவர் ராசி இல்ல, அவர் கட்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எல்லாத்தையும் தாண்டி அவர் முதலமைச்சரா ஏறி உட்கார்ந்துக்கிட்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவ்வளவு சுலபம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிரில் விளையாடுற விளையாட்டு வந்து எனக்கு புரியவே இல்லை. அவங்க வந்து இந்த நேற்று நடந்த சாம்பியன்ஸ் டிராபி மேட்ச் நடந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு புரியும், இது இந்தியா, இது பாகிஸ்தானு, இது இங்கிலாந்து, இது நியூசிலாந்து புரியும். இது ஐபிஎல் மாதிரி இருக்கு, ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான், ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான். எந்த டீம்ல இருக்கிறவன் யாருக்கு விளையாடுறானே தெரிய மாட்டுது. அவங்க ஏதோ அவங்க டீமுக்கு விளையாடுறாங்களா இல்லாட்டி உங்களுக்கா விளையாடுறாங்கன்னே தெரிய மாட்டுது. அவங்க மாதிரி ஒரு பாலை போடுறாங்க, பார்த்தா இந்த இந்த பால் இந்த பக்கம் போக போட்டு செல்ஃப் கோல் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. பயங்கர ஆச்சரியமா இருக்கு. எதிரில் வந்து ஒரு பெரிய பிளவுபட்ட தன்மை இருக்கு. அது உங்களுக்கு ஒரு பெரிய சாதகம். எதிர்முனை வந்து சாதாரணமா ஒரு நாளா வந்து நிக்குது. அஞ்சு முனை போட்டி நமக்கு நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வந்து எதிர இருக்கிறவங்களை பொறுத்து. எதிர இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு கேம் ஆடுறதுனால அப்படி இருக்கு. பட் வந்து அவங்க ஒரு அலையன்ஸா சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய டஃப்பான காம்படிஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் சேருவாங்களா? ஏடிஎம்கே வந்து விஜய் அவர்களுடைய வருகைக்காக காத்திருக்கு. விஜய் வந்து நம்ம எதுக்கு அடுத்தவங்களை முதலமைச்சர் ஆக்கணும், நம்மளே முதலமைச்சர் ஆகலாம்னு பாக்குறாரு. அதுக்காக வந்து போன வருஷம் உங்க கூட, போன தேர்தல் உங்க கூட இருந்தவர் இந்த தேர்தல் அவங்க கூட இருக்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்பிடன்ஸ் எல்லாரும் கொடுத்துருக்கு. ஸோ பிரசாந்த் கிஷோரே வந்திருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்க கூட இருந்தார் அப்படின்னு. ஆஹ் ஒரு கட்சியில வந்து திமுக எப்பயுமே அப்படிதான், நம்ம ஒரு ரெண்டு தடவை பார்ப்போம், இது என்னன்னு செய்யும், தொழில் கத்துக்கணும், அப்புறம் அவங்களே செஞ்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தாங்க. அதுக்கெல்லாம் அவ்வளவு செலவழிக்க முடியாது, அடுத்ததில் நாங்களே பாத்துக்கிறோம், இவ்வளவுதானே அப்படின்னு நாங்களே பாத்துக்கிறோம். சார் இந்த வருஷம் எதுவும் நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஏதாவது ஆஃபர் இருக்கா? இல்ல நாங்களே பாத்துக்கிறோம். என்னங்க நாமளே கம்பெனி ஆரம்பிச்சாச்சு, போர்டை மாத்தியாச்சு போ. அந்த மாதிரி வந்து செல்ஃப்ல வந்து போட்டு அடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவங்க வந்து காந்தராஜ் அண்ணன் சொல்லும் போது சொன்னாங்க, நான் வந்து ஸ்டாலின் அப்படின்னு பேரை சொல்லிட்டேன்னு வருத்தப்படாதீங்கன்னு. அங்க வந்து நிறைய பசங்களா இருந்தாங்க. நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெருமக்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த டீம்ல வந்து பிரசாந்த் கிஷோருடைய டீம்ல நிறைய பசங்களா இருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து போன் பண்ணி பேசும்போது கட்சிக்காரங்க வந்து வேற மாதிரி பேசுவீங்க, நீங்க எப்பயுமே தளபதி தான் சொல்லுவீங்க, தலைவர் தான் சொல்லுவீங்க, முதல்வர் தான் சொல்லுவீங்க, வேற வார்த்தை சொல்ல மாட்டீங்க. அவங்க எல்லாம் வந்து போன் பண்ணி நாங்க ஸ்டாலின் ஆபீஸ்ல இருந்து பேசுவோம் அப்படின்னாங்க. இப்ப நிறைய மாவட்ட தலைவர்கள்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க. சார் இவ யாருக்கா வேலை பார்க்க வந்திருக்காங்க, நமக்காக பேரை சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன ஃபார்முலா தெரியாது, அவங்களுக்கு வந்து ஒரு வேலை ஒரு அசைன்மெண்ட் போயிட்டு இருப்பாங்க. சோ அதெல்லாம் பார்த்தாங்க. சரி எதுக்கு பார்த்து நம்மளே வந்து நமக்கு நாமே தானே தலைவர் வச்சுக்கிட்ட பேரு, நமக்கு நாமே, அதனால நம்மளே பண்ணி விடப்பா, எதுக்கு நமக்கு தெரியாத தேர்தல் அரசியல் அப்படின்னு. எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பெருசா முதல்ல கவனம் செலுத்தினது வந்து நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை, திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை, அதிமுகவை கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை. சோ வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க. இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் உடைச்சிடணும். அவங்களும் வந்து துப்பாக்கி எட்டு வர்றாங்க, ஏக்க படிச்சு விட்டாங்க, பீரங்கி எட்டு வர்றாங்க. ஒரு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசு வந்து எல்லாரையும் வரிசையில் கூட்டு வச்சுட்டு மொத்தம் முப்பத்தெட்டு பேரா எல்லாம் வரிசையில் இருக்கல, எல்லாம் ஆல் ரைட், எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டு சார் ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு.
இவன் என்ன பண்ண, நம்ம இதுல வந்து என்னன்னா எந்த கூட்டுல இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களா அவர் அங்க இருந்தாங்க. நான் பார்த்தது இவங்க எல்லாம் சேர மாட்டாங்களே அப்படின்னு அவங்களும் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, எல்லாத்தையும் முடியுங்க. ரொம்ப ஆச்சரியமா போச்சு நமக்கு. சோ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. கலைஞர் கூட பல சமயங்கள்ல கூட்டணி பத்தின ஒரு சீட்டு அலோகேஷன்ல வந்து இது யாரும் ஒருத்தர் கூட கொடுக்கறது இல்ல, எல்லாரும் இருக்கிறது வந்து எடுத்துக்கிறது அப்படின்னாரு. தமிழக முதலமைச்சர் வந்து சீட்டு கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்து சீட்டு காங்கிரஸ் கொடுத்தார். அப்ப நான் உண்மையிலேயே நினைச்சேன், வெளியும் சொன்னேன், பத்துலாம் ஓவருங்க, இப்படி அங்க கொத்தா அள்ளி கொடுக்கறது அவ்வளவு தூரம் ஒர்த்து கிடையாது அப்படின்னு. நாலு பேர் மட்டும் கேட்டுட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், கரெக்டா சொன்னாங்க. மத்தவங்க அமைதியா இருக்காங்க. கூட்டணி கட்சி பேசாம ஒரு பேசாம சொல்லக்கூடாது. அப்ப பத்து கோடி கொத்தா கொடுக்கணுமாங்கன்னு யோசிச்சேன். ஆனா என்ன ஆகி போச்சு, மொத்தமா முப்பத்தொன்பது தூக்குனார்ல, அப்ப அந்த பத்து சரி கணக்காகி போச்சு. அப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கிறது அப்படிங்கிற ரொம்ப கிளீனா இருந்தாரு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது சரி போன முறை கொடுத்த மாதிரிலாம் இந்த முறை கிடையாது, அது வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்சிடும். இந்த முறை அதே மாதிரி கொடுத்தார். இவ்வளவு தாராளமா இருக்கிறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல பயங்கரமான மல்லுக்கட்டு நடக்க போகுது அப்படின்னா இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல ஆளுக்கு ஆறு சீட்டு மடக்கிட்டாரு. ஆடி போயிட்டு நம்ம இவ்வளவு குறைவா எப்படி ஒரு சீட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே யோசனையா போச்சு. நான் அநேகமா கூட்டணி முடிஞ்சு போச்சு உடஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். என்ன பேசுனாங்களோ, என்ன சொன்னாங்களோ, என்ன சமரசம் பண்ணாங்களோ, அத்தனை எங்க அண்ணன் வைகோ எல்லாம் பயங்கரமா கோவப்பட்டுருவாரு நினைச்சேன். கோவப்பட்டாரு, அப்புறம் சரியாயிட்டாரு. ரெண்டு கம்யூனிஸ்ட்காரரும் கோவப்பட்டாங்க, சரியாயிட்டாங்க. இப்படி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய போக்கு வந்து அது வந்து தமிழக முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்கு. பயங்கர ஆச்சரியமா. திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கே விரும்புது. திரு விஜய் வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து தனியா போலாம்னு நினைக்கிறாரு. அவருமே டிசம்பர்ல தான் ஒரு முடிவு எடுப்பாரு. அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் பிஜேபி கூட சேரலாமா வேண்டாமான்னு ஏடிஎம்கே யோசிக்கும். ஏன்னா நீங்க எல்லாம் நீங்க பயங்கரமா அரசியல்ல ராஜதந்திரத்தை திமுக மாதிரி கரைச்சு குடிச்ச ஆளே கிடையாது. நான் வந்து பல இடங்கள ஓப்பனா சொல்லியிருக்கேன், திமுக மாதிரி நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஆளே கிடையாது. என்னங்க அப்படின்னு இப்ப பாரேன், எப்படியும் ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட்டணி சேர்ந்துரும் அப்படின்னு திமுக காரங்க சொல்லுவாங்க. அது ஏடிஎம்கே காரனும் சொல்ல மாட்டாங்க, பிஜேபி காரனும் சொல்ல மாட்டாங்க. பார்த்துக்கிட்டு இரு, திமுக ஏடிஎம்கேவும் பிஜேபி சேர போறாங்க. அவங்க ரெண்டும் நாங்க சேரல, நாங்க சேரல, அப்பா சேரலையா, ஓகே அதான் ரெக்கார்டு, சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்க சொல்லிட்டு அதுவும் துணை முதலமைச்சர் சொல்றாரு, அவங்க ஏற்கனவே கூட்டணி தாங்க இருக்காங்க அப்படின்றாரு. நாங்க இல்லைங்க நாங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெவலப் ஆகி இப்பதான் வந்திருக்கு. யாரோட கூட்டணிங்கிறதெல்லாம் நம்ம டிசம்பர்ல முடிவு பண்ணணும். ஒரு காலத்துல கூட்டணி அமைக்கவே மாட்டோம் நாங்க, இப்பதான் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்திருக்காங்க. யாரோட கூட்டணிங்கிறது நம்ம வந்து டிசம்பர்ல பார்ப்போம். அப்படி தன்னுடைய கட்சியில தன்னுடைய கூட்டணியில மட்டும் ராஜேந்திரம் இல்ல, எதிர்கட்சிகள்லயும் ராஜேந்திரத்தை காட்டக்கூடியதா திமுக இருக்கு. நெரேட்டிவ் செட் பண்றதுல பயங்கர ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு. இவங்க வந்து அண்ணன் காந்தராஜ் எடுத்துட்ட மாதிரி இந்த பக்கம் ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பிரமாதமா மும்மொழி கொள்கை, அது வந்து இந்த மும்மொழி கொள்கை, இந்த ஹிந்தி எதிர்ப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமுத சுரபி மாதிரி, அது எப்ப எடுத்தாலும் தாங்கும். அப்படி வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டாபிக். அந்த டாபிக் எல்லாம் எடுத்து விட்டா அவங்க பூரா பதில் சொல்லிட்டே உட்காந்துருக்காங்க. நான் அவங்கள்ட்ட பல பேர்ட்ட சொல்லியிருக்கேன், பாருங்க சார் dmk எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுது, உங்களை பூரா டிஃபென்ஸ் மோட்ல வச்சிருச்சு. நீ காசு எடுத்தல, நீ நூறு ரூபா திருடல, உண்மையை சொல்லு, நான் திருடல நான் திருடல அப்படி சொல்லிட்டு அப்படின்னு கிளம்பிடும். அவன் நான் திருடல நான் திருடல தான் இந்த பக்கம் கவுண்டர் நெரேட்டிவ் வைக்க விடாம பண்ணி விடுச்சு. அப்ப dmk வந்து எவ்வளவு அருமையா நெரேட்டிவ் செட் பண்ணுது. அதுதான் வந்து எவ்வளவு ஒரு சப்தம் ப- கலைஞர் சொல்லுவார் இல்லையா, பணங்காட்டு நரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படின்னு. அது என்னன்னா அவங்கள வந்து சலசலப்ப வச்சிருது. அது அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமா இருக்க போது உங்களோட சேர்ந்து நானும் பாக்குறதுக்கு ஆவலா இருக்கிறேன். இந்த டாபிக்ல இந்த ஆட்சியை பத்தின ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நிறைய எங்க அண்ணங்கள் பேசுவாங்க. அண்ணன் பேசியிருக்கிறாரு, அண்ணன் கல்கி பிரியன் நிறைய டேட்டா சொன்னாரு. அண்ணன் kantharaj வந்து சிக்ஸ் அடிச்சார். ஒருத்தர் ஒரு பால்ல சிக்ஸ் அடிச்சா பரவாயில்ல, ஒவ்வொரு பால்ல சிக்ஸ் அடிச்சா அப்படி இருக்கும். அண்ணன் பிரமாதம் அடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கேட்கவன் அண்ணன் கோபால் இருக்கிறாரு. அது வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் அடிச்சு விழுத்துறாரு. அதனால தான் அவர் வந்து பல வருஷமே கூலிங் கிளாஸ் போட்டே இருப்பாரு. நெற்றிக்கண்ல பார்த்தா எதிராக யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸ் போட்டு விட்டுருவாரு. ஹிந்துராம் கேட்க வேண்டியதே இல்ல. இந்த தமிழக பத்திரிகையில வந்து ரொம்ப மூத்த அனுபவசாலி. மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய இதயம் வாழ்ந்த, என்னுடைய சிரம் தாழ்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு நூற்றாண்டு நிறைய நல்ல நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு மாண்பு முதலமைச்சர் இருக்கணுங்கிறதை என்னுடைய பிரார்த்தனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.